மக்களே, அவங்களோட பையனோட பர்த்டேக்கு நூற்றி ஒரு நபர்களுக்கு வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கியிருக்காங்க மக்களே. யாருன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஷேர் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சது அன்னதானத்துக்கு உதவுங்க. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அன்னதானம் வழங்கப்படுகிறது நான்கு வருட காலங்களாக. திருவாரூர் மாவட்டம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை காட்டூர் வினோத். மக்களே, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானத்துக்கு உதவுங்க. இன்னைக்கு யார் நூற்றி ஒரு நபர்களுக்கு வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கியிருக்காங்கன்னு பார்ப்போம். S P Yazhan தம்பிக்கு தான் பர்த்டே. பார்த்தீங்கன்னா அவங்களோட பையனோட பர்த்டே எவ்வளோ சந்தோஷமாக அன்னதானம் வழங்கி கொண்டாடி இருக்காங்க. தம்பியோட அப்பா அம்மா பேர் பார்ப்போவாங்க. பிரியங்கா சரவணகுமார். பார்த்தீங்கன்னா அவங்களோட பையனோட பர்த்டே தான் இன்னைக்கு சந்தோஷமாக இத்தனை பேரோட பசியை போக்கி கொண்டாடி இருக்காங்க. முதல்ல தம்பியை எல்லோரும் வாழ்த்துவோம். ஹாப்பி பர்த்டே தம்பி. தம்பி நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், படித்து பெரிய போஸ்டிங், நல்ல பெரிய போஸ்டிங்காக வரணும் தம்பிக்கு. பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் மேலும் மேலும் வளரணும், அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும். தம்பியை எல்லோரும் முதல்ல வாழ்த்துங்க. பார்க்குற நீங்கள் எல்லோருமே வாழ்த்துங்க. தாத்தா பாட்டிட்ட தம்பிக்கு பர்த்டேக்கு தான் அவங்க இத்தனை பேருக்கு வடை பாயசம் அன்னதானம் வழங்கியிருக்காங்கன்னா தம்பியை எல்லோருமே வாழ்த்துனாங்க, மனதார வாழ்த்துனாங்க. தம்பி நல்லா இருக்கணும்னு வாழ்த்துனாங்க, அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துனாங்க. எல்லோருமே நம்மளும் தம்பியை வாழ்த்துவோம். தம்பியோட பர்த்டேக்கு இன்னைக்கு இத்தனை பேர் பசியை போக்கியிருக்காங்க. இதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது மக்களே. இத்தனை பேருக்கு அன்னதானம் வழங்கின தம்பி நல்லா இருக்கணும், அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும், அவங்க தலைமுறையே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. ஹாப்பி பர்த்டே தம்பி. நூற்றி ஒரு நபர்களுக்கு அன்னதானம் வழங்கியிருக்காங்க. எல்லாருமே வாழ்த்துங்க, தயவு செஞ்சு வாழ்த்துங்க மக்களே. இத்தனை பேர் பசியை போக்குறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையவே கிடையாது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தலைமுறை வரை இந்த புண்ணியம் அவங்க குடும்பத்தை சேரும். திருவாரூர் மாவட்டம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை நான்கு வருட காலங்களாக அன்னதானம் வழங்கப்படுகிறது. மக்களை, ஆதரவற்ற முதியோர்களுக்கும் பசின்னு உள்ளவங்களுக்கும் உங்களால் முடிஞ்சது அன்னதானத்துக்கு தயவு செஞ்சு உதவுங்க மக்களை. உங்களால் முடிஞ்சது உதவுங்க. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் அன்னதானம்.